வணக்கம். நான் சுமதி ரகுபதி. கவிதையின் தலைப்பு தமிழ்நாட்டின் அடையாளம் பனை. தமிழ்நாட்டின் அடையாளம் பனை. இதோ எனது கவிதை. நீள் விசும்பு நோக்கி தலை நிமிர்ந்து நீள்கின்றாய். நீள் விசும்பு நோக்கி தலை நிமிர்ந்து நீள்கின்றாய். தமிழர்களின் பிரதிநிதியாக, தமிழ்நாட்டின் அடையாள சின்னமாக, மூவேந்தர்களில் சேர மன்னர்களின் வீரம் பெருமை பேசும் அடையாள பூவாக, போந்தை மலர் ஈந்து மூவேந்தர்களில் சேர மன்னர்களின் வீரம் பெருமை பேசும் அடையாள பூவாக போந்தை மலர் ஈந்து நெடிதுயர்ந்து நிற்கின்றாய் பனைமரமே, நெடிதுயர்ந்து நிற்கின்றாய் பனைமரமே. பாசமாக உனை வளர்ப்பவர் யாருமில்லை, நேசமாக கருணையுடன் பயன் கொடுப்பார் உனக்கீடு எவருமில்லை. கோடையிலும் குளிர்ந்திடுவாய், இள நொங்கு தந்து தாகம் தணித்திடுவாய். கடும் கோடையிலும் குளிர்ந்திடுவாய், இள நொங்கு தந்து தாகம் தணித்திடுவாய். பனம் கற்கண்டு கருப்பட்டியாகவே இனித்திடுவாய். பனம் கற்கண்டு கருப்பட்டியாகவே இனித்திடுவாய். எலும்புகளை வலுவாக்க பருகும் நீராக பதநீரும் தந்திடுவாய். பனம் கிழங்காக எளியோர் பசி நீக்கிடுவாய். எழுத்தாணி கொண்டு எழுதிடவே அமைதியாக வலி பொறுத்திடுவாய். எழுத்தாணி கொண்டு எழுதிடவே அமைதியாக வலி பொறுத்திடுவாய். தமிழ் காப்பியங்கள் படைத்திட ஏடாக இடம் தந்திடுவாய். தமிழ் காப்பியங்கள் படைத்திட ஏடாக இடம் தந்திடுவாய். குளிர்ந்த காற்றும் தர வீசிடும் விசிறியாகி விடுவாய். கைவினைப் பொருட்களில் கலை கொண்டு மிளிர்ந்திடுவாய். கைவினைப் பொருட்களில் கலை கொண்டு மிளிர்ந்திடுவாய். கற்பகத் தருவே அள்ளித் தருவாய் வருவாய் உன்னை வளர்ப்பவர்களுக்கு. கற்பகத் தருவே அள்ளி அள்ளித் தருவாய் வருவாய் உன்னை வளர்ப்பவர்களுக்கு. சொல்லில் அடங்கவில்லை உன் பயன்பாடு, வள்ளலென அள்ளித் தருவது உன் பண்பாடு. சொல்லில் அடங்கவில்லை உன் பயன்பாடு, அள்ளி அள்ளித் தருவது வள்ளலென அள்ளித் தருவது உன் பண்பாடு. எத்தனை பேர் உனை அறிவார் தமிழ்நாட்டின் மாநில மரம் என்று? நம்மில் எத்தனை பேர் உனை அறிவார் தமிழ்நாட்டின் மாநில மரம் என்று? அறிந்து கொள்ள உரக்கச் சொல்கிறேன் நான் இன்று. உன்னை அறிந்து கொள்ள உரக்கச் சொல்கிறேன் நான் இன்று. பயன் மரமே பனை மரமே, பயன் மரமே பனை மரமே, உனக்கு கவி சாமரம் வீசி உளமாற களிக்கின்றேன். உன் பெருமை உலகிற்கு பறைசாற்றி பணிகின்றேன். உனக்கு கவி சாமரம் வீசி உளமாற களிக்கின்றேன். உன் பெருமை உலகிற்கு பறைசாற்றி பணிகின்றேன். நன்றி, வணக்கம்.